Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்திரசேகர் வந்து சொல்றாரு, சக்திக்கு பொன்னிக்கும் இது தலை பொங்கல், ஸோ இந்த போகி வந்து பொன்னி வந்து எல்லா திங்ஸும் எரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஓகேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சீன்ல சண்முகமும் உஷாவும் வீடு க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ உஷா வந்து சண்முகம் அடிக்க வராங்க. அப்போ மூர்த்தி வந்து அந்த அடியை வாங்கிடுறாரு. பொன்னி வந்து வீடை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க கண்ணில் தூசி விழுந்தது. சக்தி வந்து அவங்க கண்ணை ஊதி விடுற மாதிரி நினைச்சு பாக்குறாங்க. ஆனா பவானி அவங்க கண்ணை ஊதி விட்டுருப்பாங்க. அதை நினைச்சு ஃபீல் பண்றாங்க. நெக்ஸ்ட் எல்லா பழைய திங்ஸும் எரிக்கிறதுக்காக பொன்னியை வந்து கூப்பிடுறாங்க. பொன்னி வந்து எரிக்கிறாங்க. அப்போ உஷா வந்து இந்த மாதிரி அத்தை ரூம்ல பழைய திங்ஸ் இருக்கும், அதையும் சேர்த்து எரிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மூர்த்தி கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி பொன்னி செத்தா அத்தையை வந்து பொக்கிஷமா பார்த்துட்டு இருந்த அந்த பேப்பர் வந்து அந்த குப்பைக்குள்ள தான் வச்சிருக்கேன், பொன்னி மொத்தமா போட்டு எரிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜெயா வந்து அவங்க ரூம்ல வந்து அந்த திங்ஸை தேடுறாங்க. உஷா வந்து மேபி பொன்னி வந்து எரிச்சிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.